நேர்களுக்கு வணக்கம். Tamil Janam டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆர்க்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எடுப்பதற்கான வழிவகையை இந்தியாவிற்கு செய்து கொடுத்துள்ளது ரஷ்யா. அது குறித்து தான் இன்றைக்கு டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்பாக Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புவிசார் அரசியலில் ஒரு திடீர்னு முக்கியத்துவம் பெற்றுள்ள ஒரு கண்டம் தான் ஆர்க்டிக் கண்டம். காரணம், ஆர்க்டிக் கண்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான இயற்கை வளங்கள் தான் அதற்கு காரணம். அப்படி என்ன இயற்கை வளங்கள் அங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும், இப்போ இருக்கக்கூடிய உலக நாடுகளுடைய எரிபொருள் தேவையை நிவர்த்தி செய்து கொண்டிருப்பது ரஷ்யா, அமெரிக்கா, மிடில் ஈஸ்ட் நாடுகள்ல இருந்து தான். ஆனால் எதிர்காலத்தில் பூமியினுடைய எரிபொருள் தேவையை நிவர்த்தி செய்ய போவது இந்த நாடுகள் கிடையாது அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆமாங்க, எதிர்கால எரிபொருள் தேவைக்கு உலகம் நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பு தான் ஆர்க்டிக் கண்டம். அந்த ஆர்க்டிக் கண்டத்தில் கிட்டத்தட்ட 90 பில்லியன் பேரல் எண்ணெயும் 1700 கியூபிக் ஃபீட் எரிவாயு இருப்பதா கண்டறியப்பட்டுள்ளது. இது கண்டறியப்பட்ட உடனேயே புவிசார் அரசியலில் ஆர்க்டிக் கண்டம் ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை பெற்றுருச்சு. ஆனால் அந்த ஆர்க்டிக் கண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை வளங்களை எல்லா நாடுகளுமே எடுத்துட முடியாது. அந்த கோஸ்டல் ரீஜனில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மட்டும்தான் அந்த உரிமம் இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த ஐநாவினுடைய அந்த சட்டம் சொல்கிறது. அது குறிப்பாக எந்தெந்த நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா டென்மார்க், ரஷ்யா, நெதர்லாந்து, கிரீன்லாந்து இது மாதிரியான நாடுகளுக்கு தான் அந்த உரிமம் இருக்கிறது. அந்த நாடுகளுக்கு இடையே ஏற்கனவே அதை எடுப்பதற்கான போட்டியும் முயற்சிகளும் தொடங்கிருச்சு. அதில் பெருமளவு ஈடுபட்டுக்கிட்டு இருக்க ஒரு நாடு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா தான். ரஷ்யா 2025லேருந்தே தொடர்ந்து அந்த ஆர்க்டிக் கண்டத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எடுப்பதற்கான முயற்சியில் தன்னுடைய கரங்களை பெரிய அளவில் விரிச்சிருச்சு. அதற்கு ஒரு திட்டத்தையும் ரஷ்யா வகுத்திருக்கு. அதுக்கு பேர் தான் NSR, அதாவது நார்தன் சீ ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வடக்கு ஐரோப்பாவையும் வடக்கு ரஷ்யாவையும் அடைவதற்கு வழக்கமான கடல் வழியை தாண்டி, அதாவது செங்கடல், சூயஸ் கால்வாய் இது வழியாக போகிறதுக்கு பதில் இந்த சைடு சீனா வட பசிபிக் கடல் வழியாக ரஷ்யாவினுடைய வடக்கு பகுதியையும் வட ஐரோப்பாவையும் அடைவதற்கான அந்த வழியை ரஷ்யா மிகப்பெரிய அளவில் மார்க்கெட் பண்ணிட்டு வருது. அந்த வழிக்கு தான் நார்தன் சீ ரூட் அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லை, அந்த வழியில் மிகப்பெரிய அளவில் ரஷ்யா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் விரிவுபடுத்திட்டு வருது. ஏன் அப்படின்னா அந்த வழியாக ரொம்ப சாதாரணமாக பிரயாணப்பட்டு விட முடியாது. ஏன்னா அப்படின்னா அங்கே பனி பிரதேசங்கள் நிறைந்த பகுதி அப்படிங்கிறனால தான் அங்கே பனிப்பாறைகள் நிறைந்து காணப்படும். அதனால ரஷ்யா அங்கே வந்து நியூக்ளியர் ஐஸ் பிரேக்கர்கள் கப்பல்கள் மூலமாக அந்த பனிப்பாறையை உடைக்கிறது, அங்கே வந்து ரெஸ்கியூ கப்பல்களை நிலை நிறுத்துறது, இராணுவத்தை அங்கே கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கிறது, நிறைய துறைமுகங்களை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நார்தன் சீ ரூட்டில் மிகப்பெரிய அளவில் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கிக்கிட்டு இருக்கு ரஷ்யா. இதன் மூலமாக எதிர்காலத்தில் ஆர்க்டிக் கண்டத்தில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர நினைக்கிறது ரஷ்யா. இந்த இடத்துல தான் இப்போ ரஷ்யா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த நார்தன் சீ ரூட்டை ரொம்ப ஆக்டிவாக பயன்படுத்த இந்தியாவிற்கு அழைப்பு விடுத்திருக்கு. ஏன் அப்படின்னா, இந்தியா வழக்கமான பாதையில் போகாமல் இந்த பாதை வழியாக பயணித்தால் 40% நேரத்தையும் தூரத்தையும் மிச்சப்படுத்துறது மட்டும் இல்லை, தனக்கு தேவையான எரிபொருளை குறைந்த செலவில் இந்தியா இறக்குமதி செய்ய முடியும். அதனால இந்தியாவினுடைய எக்கானமி பெரிய அளவில் வளர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த நார்தன் சீ ரூட்டில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த சீனாவினுடைய ஆதிக்கத்தையும் இந்தியாவால் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு ரஷ்யா மறைமுகமாக இந்தியாவிற்கு அழைப்பு விடுத்துள்ளது. அது மட்டும் இல்லை, இந்த ஆர்க்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை நேரடியாக இந்தியா எடுக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த கோஸ்டல் ஸ்டேட்ஸ் மட்டும்தான் அந்த இயற்கை வளங்களை எடுக்க முடியும். இந்தியா அங்கே வந்து ஆராய்ச்சிகளை மட்டும்தான் மேற்கொள்ள முடியும். இந்தியா வந்து அந்த ஆர்க்டிக் அமைப்பில் ஒரு அப்சர்வர் ஸ்டேட்டாக மட்டும்தான் இருக்குது. ஆனால் ரஷ்யாவோட கைகோர்த்து கொண்டு ரஷ்யாவின் மூலமாக ஆர்க்டிக் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை வளங்களை எடுப்பதற்கான உரிமையை இந்தியா பெற முடியும். அதற்கான முயற்சிகளை தான் இப்போ இந்தியா எடுத்துட்டு வருது. ஏற்கனவே சென்னை விளாடிவோஸ்டோக் காரிடார் அப்படின்ற ஒரு மேரிடைம் காரிடாரை ரஷ்யாவும் இந்தியாவும் எடுத்துள்ளது. அதன் மூலமாக இந்த நார்தன் சீ ரூட்டை பயன்படுத்துவதற்கான வழிவகைகளை ஆராய்ந்துட்டு வராங்க. அந்த முயற்சியும் தொடங்கிருச்சு. இப்போ இந்த ரஷ்யா அழைப்பு விடுத்துள்ளதன் மூலமாக எதிர்காலத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ரஷ்யா மூலமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த இயற்கை எரிவாயுவாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், அதை தாண்டி அந்த அரிய வகை கனிமங்கள், அதாவது கோபால்ட்டு, மக்னீசியம், இந்த மாதிரியான அரிய வகை கனிமங்களை எடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய நவீன கால புவிசார் அரசியலில் பூமியோட எங்கேயோ ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பையும் ஆக்கிரமிக்கக்கூடிய அல்லது அதில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் ஆர்க்டிக் பெருங்கடலில் ரஷ்யா மூலமாக இந்தியா கால் பதித்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தும் அப்படின்னு தான் நிபுணர்கள் சொல்கிறாங்க.